வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் தென்னிலங்கையில் சர்ச்சை. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ள ரோஹிதவின் மகள். செம்மணி மனித புதைகுழியில் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை. கொலை மிரட்டல் சூழ்ச்சி அம்பலம், முன்னாள் அரசியல்வாதிகளை குறிவைக்கின்ற நபர். இலங்கை தமிழர்களுக்கு பத்து நாள் காலக்கெடு விதித்த நாமக்கல் மறுவாழ்வு முகாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான பி அறிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச்செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகிறது என சந்தேகம் நிலவுவதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக அண்மையில் வவுனியாவில் மீட்கப்பட்ட எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்றி இருபத்தி ஒரு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஐயாயிரத்து அறுநூறு கிராம் வெடிமருந்துகளோடு கைது செய்யப்பட்ட நபர் உட்பட வவுனியா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படும் மூன்று சந்தேக நபர்களையும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியுள்ளதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் ரொஷேல் அபேகுணவர்த்தன பிணையில் விடுவிக்கப்பட்டார். இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணையில் விடுவிக்க மத்துகம நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இன்று அவர் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் இன்று மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. சட்டவிரோதமான முறையில் போலி ஆவணங்களை வழங்கி பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் தொடர்பான விசாரணை தொடர்பில் அவர் நேற்று வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்தார். இதன்போது சுமார் ஒன்பது மணி நேரத்துக்கு மேலாக அவரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்த காவல்துறையினர் அவரை விளக்கமறியலில் வைத்தனர். வாக்குமூலத்தை பதிவு செய்த பின் ரோஹிதவின் மகள் ரொசில் அபேகுணவர்த்தன கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக மத்துகம காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். மேலும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ரொசில் அபேகுணவர்த்தனவின் கணவர் தனுஷ்க வீரக்கொடி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் எலும்புக்கூடுகள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் ஆகஸ்ட் நான்காம் தேதி பரிசோதனை நடைபெறவுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். இது தொடர்பில் ஜூலை இருபத்தைந்து அன்று பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்ட போதும் புதிய அனுமதி தேவையில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இல்லாமல் ஸ்கேன் செய்ய முடியும் என்றும் சுட்டிக்காட்டினார். செம்மணி மனித புதைகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வு பணியின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போரால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடக்கில் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மே மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வாய்வில் இருந்து இதுவரை நூற்று பதினைந்து மனித எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. இதில் சிறுவர்கள் உட்பட நூற்றி இரண்டு மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இந்த புதைகுழி நாட்டின் மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது.
தடயவியல் தளம் ஒன்றில் ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் அருகில் ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு அரவணைக்கப்பட்டபடி காணப்பட்ட நிலையில் அது முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. மனித எலும்புகளுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்களில் குழந்தையின் பால் போத்தல், குழந்தைகள் விளையாடும் பொம்மை, காலணிகள் மற்றும் பாடசாலை பைகள் என்பன அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு பணிகளை தொல்பொருள் மற்றும் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, யாழ் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோர் இணைந்து வழிகாட்டி நடத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறையின் முன்னாள் உயர் அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல்களுக்கு பின்னால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி இருந்துள்ளமை விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. பிரியந்த ஜெயக்கொடி குற்றப்புலனாய்வுத் துறையில் தாக்கல் செய்த பொய்யான முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார். கேகல் பத்திர பத்மி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக கூறி அவர் பொய்யான முறைப்பாட்டை அளித்துள்ளார். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டினான் அலஸ் மற்றும் மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை அதிபர் எஸ் பத்திநாயக்க மற்றும் பிற காவல்துறை அதிகாரிகளுக்கு கேகல் பத்திர பத்மி என்று வேடமிட்டு கொலை மிரட்டல் விடுத்தது பிரியந்த ஜெயக்கொடியின் அறிவுறுத்தலின் பேரில் மற்றொரு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட செயல் என்பதை குற்றப்புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நாற்பத்தி மூன்று பேரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றில் குறிப்பிட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். ஆனால் அந்த வாக்குமூலம் தொடர்பில் பி அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் இந்த அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்னவென்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே நிசாம் காரியப்பர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அத்துடன் செம்மணி மனித புதைகுழிகள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கும் இவற்றுக்கு காரணமானவர்களை பொறுப்புக்கூறலில் இருந்து உட்படுத்துவதற்கும் முக்கியமான வாய்ப்பை வழங்குவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். பிரான்சின் எல் எஃப் ஐ மற்றும் என் எஃப் இ கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான தசாப்த கால விசாரணைகளை கண்டித்துள்ள பிரான்சின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதி, உண்மை மற்றும் இழப்பீட்டுக்கான உரிமையை வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை யுத்தத்தின் இறுதி மாதங்களில் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் பல அறிக்கைகள் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை நாற்பதாயிரம் என்று குறிப்பிடுவதாகவும் பல்வேறு நிபுணர்களின் கருத்துப்படி இது பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்பட்ட எண்ணிக்கையாகும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் வடக்கு கிழக்கில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை தமது செய்திக்குறிப்பில் பட்டியலிட்டதோடு இது இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாய் தண்டனையில் இருந்து விலக்களித்து வருவதை வெளிப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
கைவிடப்பட்ட அரச கட்டடங்களை பல்கலைக்கழகங்களுக்கான விடுதியாக பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக தனியார் துறையோடு இணைந்து விடுதிக்கான கட்டடங்களை நிர்மாணிக்கும் வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கல்வி பிரதியமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன தெரிவித்தார். அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட கட்டடங்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய எரிபொருளின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்பட முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாத திருத்தத்தின் போது எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரிக்கப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தனர். கொஸ்கொட தூபமோதர பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரிகளால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களின் நாட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த வாரம் பரமத்தி வேலூரில் உள்ள காவல்துறை அவர்களுக்கு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முகாமில் உள்ள அறுபத்தி இரண்டு பேர் பல ஆண்டுகளுக்கு முன்னர் சுற்றுலா விசாவில் தமிழகத்துக்கு வந்தனர். அவர்கள் விசாக்களை புதுப்பிக்கவோ அல்லது இலங்கைக்கு திரும்பவோ முயற்சிக்காமல் பதிவின்றி சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர். இதில் சிலர் இலங்கைக்கு மீண்டும் சென்று முகாமுக்கு திரும்பி வந்தனர். இந்நிலையில் காஷ்மீர் பகல்காம் தாக்குதல்களை அடுத்து சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியுள்ளோரை வெளியேற்றும் செயற்பாட்டுக்கு அமைய தற்போதைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவ்வாறு மறுவாழ்வு முகாம்களில் உள்ள இலங்கை எதிரிகளில் இந்திய குடியுரிமை கோரியுள்ளவர்கள் தொடர்பான தகவல்களும் அந்த ஆணைக்குழுவிடம் இல்லை என இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.